ஹாய் குட்டீஸ், welcome to KAVYA'S TALE. கதை கேட்கலாமா? ஒரு பிரபலமான மகிழுந்து நிறுவனத்தில் இளைஞன் ஒருவன் பணிக்கு சேர்ந்தான். அவன் பயங்கரமான சுட்டிக்காரன். சுட்டி மட்டுமல்ல, நல்ல புத்திசாலியும் கூட. அவன் ஒரு கலை வடிவம் பற்றி யோசிக்கிறான். அதே மாதிரி ஒரு காரின் மாடலையும் வடிவமைத்து கொண்டு போய் அவனுடைய மேலாளரிடம் காட்டினான். அதனை பார்த்த அவனுடைய மேலாளர், ரொம்ப அற்புதமாக இருக்கிறது மற்றும் ரொம்ப நல்லதாகவும் வந்திருக்கிறது என்றும் பாராட்டினார். இந்த மாதிரி வேறு எந்த கம்பெனியும் கார் தயாரிப்பில் ஈடுபடவில்லை. இந்த மாதிரி கார் தயாரிப்பினை உடனே நாம் முயற்சி செய்து உருவாக்கலாம் என்று அவனுடைய மேலாளர் கூறினார். அந்த இளைஞன் சொன்னபடி அதே மாதிரி கார் ஒன்று தயார் செய்தான். அதனை பார்த்த முதலாளி ரொம்ப சந்தோஷம் அடைந்தார். ஒரு நாள் அந்த காரினை மார்க்கெட்டிங் பிரிவுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தார்கள். ஆகையால் காரை வெளியே எடுத்து வருவதற்கு முயற்சி செய்தார்கள். அப்பொழுது அந்த இடத்தில் ஒரு பிரச்சனை வருகிறது. என்னவென்று பார்த்தால், காரின் உயரம் ஐந்து அடி உயரத்தை விட அதிகமாக இருக்கிறது. என்ன செய்தால் காரினை வெளியே எடுத்து கொண்டு வர முடியும்? பல பேர் யோசனை சொன்னார்கள். வாயில் மேற்பகுதியினை உடைத்து விடலாம், காரின் வெளியே எடுத்து வந்த பிறகு அப்புறம் வாயின் மேற்பகுதியை கட்டிக்கொள்ளலாம் என்றும், கஷ்டப்பட்டு காரை அந்த வாசல் வழியாக எடுத்துக்கொண்டு போய்விடலாம் என்றும், மேல் பகுதியில் ஒரு சில கீறல்கள் மட்டும்தான் விழும், அதனை பெயிண்டிங் அடித்து சரி பண்ணிக்கலாம் என்று ஒரு பெயிண்டர் யோசனை சொன்னார். எல்லோரும் சொல்வது ஒரு புது ஐடியாவாக இருந்தாலும் முதலாளியின் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. ஒரு சில கீறல்கள் விழுவதும் அவருக்கு சரியான யோசனையாக படவில்லை. இப்படி அருமையான காரினை தயார் செய்துவிட்டு அதை எடுத்துக்கொண்டு போக முடியவில்லையே என்று குழப்பமாக இருந்தார்கள். அப்பொழுது அங்கே ஒரு வயதானவர், அதே கம்பெனியில் வேலை பார்க்கிற ஒரு வாட்ச்மேன் சொல்கிறார். அவர் அப்படியே மெதுவாக தயங்கி முதலாளியிடம் வந்து, ஐயா, நான் ஒன்று சொன்னால் கேட்பீர்களா? நான் அதை சொல்லலாமா என்று அனுமதி கேட்கிறான் அந்த கிழவன். என்ன, நாம் சொல்லாத புதிய யோசனையை சொல்லிட போறான்? நாம் தான் எல்லோருடைய யோசனையும் கேட்டோம், இருந்தாலும் பரவாயில்லை என்று கேட்கிறார். இந்த உயரத்தை விட ஒரு இன்ச் தான் காரோட உயரம் அதிகமாக இருக்கிறது. இந்த காரோட நான்கு டயர்கள் இருக்கிற காற்றினை கழற்றிவிட்டால் காற்று வெளியே சென்றுவிடும். பிறகு காரினை சுலபமாக வெளியே எடுத்துக்கொண்டு போகலாம். அதன் பின் காரின் டயரில் காற்றினை நிரப்பிக்கொள்ளலாம் என்று சொன்னார். அடடா, எவ்வளவு சுலபமான வழி! எந்த சேதாரமும் இல்லாமல் காரை வெளியே எடுத்திடலாம் என்றார் மேலாளர். அங்கிருந்த எல்லோருமே கைத்தட்டி சந்தோஷப்பட்டார்கள். முதலாளிக்கு ரொம்பவே சந்தோஷம் வந்துவிட்டது. அந்த வாட்ச்மேன் சொன்ன மாதிரியே காரில் இருக்கிற நான்கு பக்கமும் டயர்களில் காற்றை பிடுங்கிவிட்டு காரை ஒரு வழியாக அவர்கள் நினைத்த மாதிரி மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொண்டு போகிறார்கள். அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிவிட்டார்கள்.
அந்த இளைஞன் நினைத்த மாதிரி அவனுடைய கனவும் நிறைவேறியது. இந்த ஒரு இன்ச் குறைந்ததால் காரினை வெகு சுலபமாக வெளியே கொண்டு வர முடிந்தது. இதேபோல் நம்மிடம் இருக்கும் ஈகோ எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சுவிட்டு வாழ்க்கையில் வருகிற எல்லா இடர்பாடுகளையும் கடந்து முன்னேறினால் நல்ல வெற்றியாளராக நிச்சயமாக வர முடியும்.